பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நவம்பர் ஆறாம் தேதி உடுமலை வருகையை ஒட்டி பிஜேபி ஆலோசனை கூட்டம் திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் மோகனபிரியா சரவணன் முன்னிலையிலும் உடுமலை மண்டல பிஜேபி தலைவர் பாலகுரு தலைமையில் உடுமலை நகர் பிஜேபி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், ஏ பி முருகானந்தம் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் திருப்பூர் தெற்கு மாவட்ட பிஜேபி நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், உடுமலை நகர நிர்வாகிகள், ஒன்றிய மண்டல தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் மாநில தலைவர் அவர்களுக்கு எவ்வாறு சிறப்பான வரவேற்பு கொடுப்பது என்பது பற்றி ஆலோசனை செய்யப்பட்டது.